ஆ, கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் கதைடாஸ்கோப். இந்த புத்தகத்தை எழுதினவங்க ஆயிஷா.இரா.நடராசன் அவர்கள். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். கதை பதினொன்று, உட்டாலக்கடி. வழக்கம் போல ராத்திரி எல்லாம் உழைச்சு பகல் பொழுது தூங்கிட்டு இருந்தாங்க நம்ம ஜான்சி அக்கா ஆந்த. விழுந்தடிச்சு பறந்து வந்து பக்கத்துல விழுந்து மூச்சு விட்டது ஜானி வவ்வால். ரெண்டு பேரும் ரொம்ப நாளா நண்பர்கள். ஜான்சி தூங்காதீங்க, எழுந்துருங்க. ஏன் என்ன ஆச்சு ஜானி என்றபடி எழுந்தார் ஆந்தையக்கா. விஷமாம்பழம் மட்டுமே காய்க்கும் மரம் இருக்காமே, உங்களுக்கு தெரியுமா என்றது ஜானி வவ்வால். அப்படியா, விஷமாம்பழம் காய்க்கும் மரமா? உனக்கு யார் சொன்னது? அந்த மரத்துக்கிட்ட போனாலே செத்துடுவோமாமே, குரங்கு அண்ணன் குமார் தான் சொன்னாங்க. ஜானி வவ்வால் நடுங்கியது. எனக்கு தெரியலையே, நான் பார்த்த வரைக்கும் அப்படி எதுவும் இல்லை. ஜான்சி அக்கா அந்த ஜான்சி அக்கா அந்த சொன்னாங்க. அது ஒரு கோவிலின் கோபுரம். அங்கே நிறைய வவ்வால்கள் இருந்தன. பல பறவைகளும் அந்த பிரம்மாண்ட கோபுரத்தில் கூடவே வாழ்ந்தாங்க. ஜான்சி அக்கா ஆந்தை உட்பட வவ்வால் ஜானி எங்கோ பறந்து விட்டது. ஜான்சி அக்கா ஆந்தை பழையபடி தூங்குவதற்கு கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் விழுந்தடிச்சு வந்து பக்கத்தில் விழுந்து மூச்சு விட்டது ஜானி வவ்வால். அக்கா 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 தூங்காதீங்க. என்னப்பா என்ன ஆச்சு இப்ப? பதறி எழுந்தார் ஜான்சி அக்கா ஆந்தை. தென்னை மர உயரத்துக்கு பூனை இருக்காமே, நீங்க பார்த்துருக்கீங்களா? அதன் குரலில் பதற்றம். என தென்னை மர உயரத்துக்கு பூனையா? நான் பார்த்த வரைக்கும் அப்படி ஒன்று இல்லையே. ஜான்சி அக்கா ஆந்தை நிதானத்தை இழக்கவில்லை. உனக்கு யார் சொன்னது? நம்ம குரங்கு அண்ணன் குமார் தான் பார்த்தாராம். ஒரு கிலோமீட்டர் நீளம் இருக்குமா. வவ்வால், எலி, ஆந்தை எல்லாத்தையும் பிடிச்சு சாப்பிடுமாமே. நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். படபடவென நடுங்கியபடி சொன்னது ஜானி வவ்வால். ஓஹோ என்றபடி மீண்டும் கண்ணை மூடினாங்க ஜான்சி கொஞ்ச நேரம் கழிச்சு. ஜான்சி ஆந்தை அக்கா உறங்க போன போது மறுபடியும் ஒரே சலசலப்பு. அக்கா எழுந்துருங்க, தூங்காதீங்க, அக்கா அக்கா அக்கா. அதே வவ்வால் ஜானி. என்னப்பா என்ன விஷயம் என்றார் ஜான்சி அக்கா ஆந்தை. இந்த கோபுரத்தை விட பெரிய பாம்பு இருக்காங்கா, அதுக்கு பத்து தலை இருக்கான். கண்டிப்பா ஒரு நாளைக்கு பத்தாயிரம் உயிரினங்களை அப்படியே பிடிச்சி சாப்பிட்ருமா. நாம ஒளிஞ்சோம். அதன் குரல்ல மீண்டும் பதட்டம். ஜான்சி ஆந்தை அக்கா சிரிச்சாங்க. அப்படியா, அவ்வளோ பெரிய பாம்பா? நான் கேள்விப்பட்டதில்லையே. உனக்கு யார் சொன்னது? நம்ம குரங்கு அண்ணன் குமார் தான் சொல்லிச்சு என்றது ஜானி.
ஜானி, இதெல்லாம் நம்பவே கூடாது. யார் எது சொன்னாலும் அப்படியே நம்புறது ரொம்ப தப்பு. விஷ மாம்பழ மரம், தென்னை மர உயர பூனை, இந்த கோபுர சைஸ் பத்து தலை பாம்பு, இதெல்லாம் பயங்கர ரீலு. யார் எதை சொன்னாலும் நாம் நம்ப வேண்டியதில்லை, அதை பரப்பவும் தேவையில்லை. சும்மா பீதியை பயத்தை கிளப்பி விடும் ஆட்கள் கிட்ட நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். ஜான்சி அக்கா கண்டிப்பாக சொன்னாங்க. காதால கேட்பது எல்லாமும் உண்மை இல்லை, எதையும் நீ தீர விசாரிச்சு அறிஞ்சாதான் உண்மை. பிறகு இருவருமாய் மீதி பகல் பொழுதை உறங்கி கழித்தார்கள். பிரபல கதை எது? செல்வி பாப்பாக்கு ஜானி வவ்வால நினைச்சா பாவமா இருந்துச்சு. சொல்றதெல்லாம் நம்புவதும் நம்புறதுக்கெல்லாம் பயப்படுறதும் நல்லதில்லை தானே. நல்ல கதை என்றது முயல். என்னோட பேரு முயல் முத்து. இந்த கதையில ஜான்சி அக்கா ஆந்தையின் அறிவுரை வரும் இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது என்றது. உடனே கதைடாஸ்கோப், வெரி குட், உங்களை போல முயல் ரொம்ப புத்திசாலித்தனமாக செயல்பட்ட ஒரு பிரபல கதை இருக்கு, அது என்ன கதை சொல்லுங்க பாப்போம் என்றது. அருமையான கேள்வி. இது செல்வி பாப்பாவின் குரல். யோசித்தது முயல். பிறகு சொன்னது தெரியும். அராஜக சிங்கராஜாவை கிணற்றில் விழ வைத்த அந்த கதை. சபாஷ், சரியான விடை. எல்லாரும் கைத்தட்டினாங்க. கதைடாஸ்கோப் அறிவித்தது, இதோ முத்து முயல் கதை. கதைடாஸ்கோப் சொல்ற முத்து முயல் கதையை நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.